அப்படிலாம் சொல்றே இல்லக்கா, கட்டி பிடிக்க விடுக்கா.
என்னது நீ நடிக்கிறியா? இனு ஏலே
நடிச்சாதான் காசு தருவாக்கா.
அப்படியா? நான் உனக்கு அக்கா, நீ என் தம்பியா?
ஆ
அடிச்சுனா வச்சுக்க. அப்படியே ஆளை பாரு, நல்ல ஆளை, ஆளு சைஸும் கல்யாணம் ஒன்னே தான். எங்கிட்டியா பிடிச்சாங்க முதல்ல? யார் யா நீ முதல்ல?
எறும்பு நினைச்சிச்சான் யானையை செய்வோம்ட்டு.
ஆ செய்ய முடியாதா? அப்படி நினைக்காத, செய்யணும் மனசுட்டு செஞ்சு விட்டுரும். அப்புறம் எறும்பு பார்க்க சின்னதுதான், செஞ்சிரும் தெரியுமா?
நீ மயிரை செய், நான் எறும்பு சாபிஸை போட்டுருவேன்.
ஏய் நீ அதையே விட அதை தாண்டி மறுபடியும் வரும், எறும்பு வரும், அதையும் தாண்டி வரும்.
அடே போ. ஆனால் நீனா பிள்ளை பார்த்தீங்கன்னா சீரட்டு மாதிரி தானே இருக்க.
ஏய் 4 பிள்ளை பத்திரிக்கையா போய் பாரியா.
நீ கொஞ்ச நேரம் கட்டி பிடிக்கிறியா?
ஏய்
இல்லை எங்கள் அண்ணன் என்னமோ சொல்ல வந்து என்னப்பா
மைக்கை கொஞ்சம் மேலே ஏத்துறாராம்.
அண்ணா என்ன இருந்தேன், அது தேவை, நான் தான் எப்படி வச்சிருக்கேன் விடு, பேச தெரியணும். அந்த கேமராமேன் வேல்ராஜ் அண்ணன் கோச்சுக்கிறார். இப்போ எதுக்கு வந்து அதுக்கு வரல, லேடிஸை பார்க்க வந்திருக்கேங்க அண்ணே. சின்னமாக இருக்கு, வயசுக்கு வந்த பிள்ளைய கூட்டு வந்துட்டாங்களா? இல்லை
ஏ இங்க பாருங்க, தேவையெல்லாம் பேசுனீங்க அவ்வளோதான் பார்த்துக்குங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன தேவைதான்?
தேவைதான் உன் செவரொட்டி எனக்கு.
ஏய் சும்மா போப்பாங்கிட்டு போதும், செவரொட்டி சும்மா ரொட்டின்ட்டு.
சும்மா நான் போனால் நீங்கள் வந்துடுவீங்களா?
ஆமா உன்கிட்ட வந்தாலும் அப்படியே கிளு கிளுன்னு இருக்கும்.
அப்போ நீ கூட காரணம் லைன் பண்ணு.
ஏ இந்த பாரியா, உனக்கு அவ்வளோதான் பார்த்துக்க.
இந்த பாருன்னு சொல்றீங்களே, பிட்டு படம் வச்சிருக்கீங்களா?
ஏ இங்க பாரியா, ஏய் நீ என்ன பேசிட்டு இருக்க முதல்ல?
தமிழ்
இப்ப நான் என்ன மலையாளம் பேசிட்டு இருக்கேனா?
தமிழ்ல படம் சரியில்லை.
தமிழ்ல
அந்த மலையாள படம் பயலுகடா. அப்பொண்ணும் இப்பொண்ணும் சாந்தி.
தம்பி ஓசு பத்திரம்ப்பா, ஓசு இருக்காது. அப்புறம்
ஓசு இருக்காது, கப்ளிங் இருக்காது.
கப்புளிங்கதுனாக்கா நீங்க அப்புறம்லாம் சூப்பு வேண்டியதே போய்.
அவனை ஏய் விட்டுன்னா ஒத்தவனை கருப்ப பை இருக்காது.
ஏ சும்மா போய் என்ன நீ என்ன பண்ணுவீன்னு?
ஏ என்ன உன்னைய
நீ என்ன பண்ணுவ பெரிய? என்ன என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
பண்ண முடியாது, உன் புருஷன் வந்திருக்கான்.
ஏய் போய.
எதுக்கு எடுத்தாலும் ஏன் அதை நீக்கிக்கிட்டே பார்க்குறீங்க?
ஆமா அதை பார்த்தாலும் அப்படியே கிளு கிளுன்னு தான் இருக்கும் அப்படியே.
நாடக உலகத்தில் நான் ஜென்டிலா இருப்பேன்.
அங்க என்ன இருக்குது?
MKR யாரையுமே கட்டி பிடிக்க மாட்டேன். ஏன்?
ஆமா ஆமா நக்கிதான் பாப்பாரு, கட்டி பிடிக்க மாட்டாரு.
உலகத்தில் எந்த ஆம்பளையா இருந்தாலும் நக்கத்தான் செய்வான்.
டேய் இங்க பாரியா.
பழனிக்கு மாலை ஓட்டா பஞ்சாமிர்தம் நக்குவான்.
ஆமா முருகாவா
Double meaning no, single single single.
சிங்கு சிங்கா.
நீ என்ன வேணாலும் செய்வ, ஆனா ஆம்பளை தண்ணியை போட்டு
ஆடா சும்மா நிப்பாட்டு போதுமா. எப்ப பார்த்தாலும் ஆம்பளை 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 ஆம்பளை. என்ன பண்ணுவ முதல்ல நீங்க? ஆம்பளை என்ன பண்ணுவீங்க? உங்களால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க மிஸ்டர் MKR.
Madam அந்த
தொங்காசு போட்டு நீ கிழிச்ச தொங்காசு.
பாருங்க, லெஃப்ட் சைடுல டொங்காஸ் கெவலி கத்துது.
லெஃப்ட் சைடு கெவுளி பயலுகடா.
தம்பி நீ கொஞ்சம் பின்னாடி வர்றியா? உன் ஆப்ப காணாம போயிரு, ஞாபகம் வச்சுக்க.
நீ முன்னாடி போயிடாத, புழுஞ்சு அப்படியே சூசா குடிச்சிரும்.
ஏன் அதை உனக்கு தான் ஊத்தணும் படுக்க வச்சு. போயா மொத போதும்.
இந்த அம்மா பேசுனாங்க, ஆம்பளை என்ன செய்வ?
ஆமா
கணேஷ் போயிடுவான், கணேஷ் போயில போட்டு மைத்த புடுங்குவேன். நான் கொஸ்டின் பண்றேன், ஆம்பளை என்ன செஞ்ச என்ன செஞ்சோம்னு பெண்களுக்கு இன்னைக்கு சொல்றேன்.
என்ன சொல்லு சொல்லுங்க பாப்போம்.
உங்களுக்காக அத்தனையும் செஞ்சு கடைசி வரைக்கும் எதுவுமே இல்லாமல் கட்டை வேக வைப்பவன் ஆம்பளை ஆம்பளை.
ஆமா ஆமா,
இதுல பொண்டாட்டிட்ட அடி வாங்குற ஆள் மட்டும் கை தட்ட மாட்டேன். தாய் மண்ணே வணக்கம். தினேஷ் மாமா பயலுகடா கொடூரம்.
காதலிக்கு கஞ்சி வேணுமா வேணாமா தினேஷ் மாமா உனக்கு?
எத்தனை நீ கஞ்சி காய்ச்சி பிரைஸ் வச்சு பிரியாணி கிண்டாலும் அது ஆம்பளை உழைச்ச காசா இருக்கும்.
இதெல்லாம் செய்ய பொம்பளை என்ன பண்ணுவீங்கன்னு?
என்ன
ஏலே சும்மா என்னமோ ஆம்பளை ஆம்பளை என்ன நீ ஆம்பளை? சோறு பொங்க ஆம்பளை, ஆ பொங்குவியாய் முதலின்னு.
ஏ பொம்பளை
பாத்திரம் விளக்க பொம்பளை, துணி துவைக்க பொம்பளை, என்ன எல்லாத்துக்கும் பொம்பளை தான். உனக்கு பிள்ளை பக்கம் கூட பொம்பளை தான் வரணும். நீயா கிழிச்சு பெப்ப? சும்மா ஆம்பளை ஆம்பளை என்ன பண்ணுவ நீ ஆம்பளை முதலின்னு? ஓ ஆம்பளை வறுக்க மொத்தம் நான் சொல்றேன். ஒரு பொம்பளை இல்லாம ஆம்பளை கிடையாது. ஒரு பொம்பளை நினைச்சாதான் ஒரு ஆம்பளை வாழவும் முடியும், அவனை தரமட்டமாக்கவும் முடியும். ஆவதும் பெண்ணாலே மனுஷன் அழிவதும் பெண்ணாலதான்.
பொம்பளை நினைச்சா மட்டம் ஆக்க முடியாது, கொத்தனார் நினைச்சா மட்டமாக்குவாங்க.
ஏய்
சிமெண்டு சிமெண்டு தூக்குண்டு பயலுகடா.
நீ மொத உன் குண்ட பத்திரமா பாத்துக்குங்க பயலுகளா.
அது உண்டு நூல் இல்லாம தானே தெரியுது. பழைய தூக்குண்டு. இந்த ரெண்டு பேரும் போயிட்டு வந்துட்டாங்க. அடிப்புல அங்க இருட்டு அடிப்பு பயலுடா.
சே
அது வாரு
சிமுண்டு குண்டியா? இல்ல பெரிய மனுஷனாயா?
தப்பு. இந்த பிள்ளைய பார்த்து நீ அந்த வார்த்தை கேட்டது.
ஏய் எனக்கு கொஞ்சம் இருக்குங்க பாரு.
இந்த பிள்ளைக்கு சிமெண்ட் மூட கிடையாது, இது பண்ணு.
ஏய்
பாத்தியா, ஒரு தடவை கிச்சு கிச்சுன்னு சொல்லு.
ஐயா அப்பா இங்க பாருங்க MKR.
ஐயோ Alamelu ஆபின் பசும்பாலு தொட்டி புட்டா கொட்டி போடும் தேலு அழகே சொல்ல போறேன் காட்டுல தான் கேளு.
ஓடே. ஐயோ அலமேலு ஆவின் பசும்பாலு. ஆமா, ஏற போறேன் ஏற போறேன், உடனே ஏறிடுவேன். கொஞ்ச நேரத்துல ஏறுறேங்கிறல்ல, அதுக்குன்னு ஒரு டயம் இருக்கு, அந்த டயத்துல தான் ஏறுவேன். ஏறவா?
தஞ்சாவூர் போகிற பஸ்ஸு இங்கே நிற்குமான்னு கேட்டேன்.
என்னங்க?
தஞ்சாவூர் போகிற பஸ்ஸு
பின்னாடி வரல, 108 வர சொல்கிறேன். என்ன டைலாக் சொல்லி கொடுத்து என்ன டைலாக் பேசிக்கிட்டு இருக்க?
இல்லை, திடீர்னு என் பொண்டாட்டி போன அடிச்சுக்கிட்டு ஏற சொன்னா அதுக்கு தஞ்சாவூர் போகிறதுக்கு.
பஸ்ஸு வராது, வேணா அந்த குட்டியானையில் உரையில
ஏய் தெரிச்சு போயிருவேன், ஞாபகம் வச்சுக்க.
இதில் ஒரு ஏறி ஏறட்டா?
ஏய் தம்பி போப்பா போதும், மண்டே பாரு நல்லா.
அது வண்டியே பாரு, கரிச்சா மாதிரியே. இது என்ன ஆளு, இன்னொருத்த வரையான் பாரு, அவன் தான் அடி வாங்கி சாகிறவன்.
என்ன பண்றிய? என்ன போதூருக்கு வச்சது மாதிரி
என்ன பண்ண போறிய?
தம்பி இது எனக்கு.
ஒரு 2 போடு போட்டுக்கிறேன்,
ஏய் என்ன சொன்ன?
2 ஆட்டம் போட்டுக்கிறோம்னு.
ஏழே ஆனந்து, நல்லா கேட்டுக்க, அடக்க உடக்கமா இருக்கணும் முதல்ல.
என்ன ஏன் என்ன செஞ்சேன் நான்?
அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு ரொம்ப முக்கியம் ஆனந்து.
வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். சத்தியமா கருப்பு நரி பைப்பு வச்சிருக்கேன். ஆமா ஆமா.
பைப்பா இங்க பக்கத்துல வாவே, இங்க வா சொல்றேன், இன்னும் பக்கத்துல வா.
என்னம்மா? மோத்தா அன்னைக்கே துப்பாதிரி
ஏய் கோத்தா கித்தானா கோத்தா குண்டாமோட உனக்கு போய் கிழிச்சு போடுவீங்க, ஞாபகம் வச்சுக்க.
வீச்சம் எடுக்குதுடி துப்பா சொல்லுடா.
ஏ ஏலே ஏலே இங்க வா, பக்கத்து இந்த பக்கத்துல வாவே.
ஒரு வாத்தியார் என்ன சொன்ன? சொல்லுடா வா. அது எப்படா பொம்பளை வாடை அடிச்சவொடனே என்னை நீ செக்யூரிட்டி ஆக்கிறீ எப்படா? வீது
அந்த மானா மதுரைக்குள்ளே,
அப்படி போடு வாத்தியார.
அந்த மானா மதுரைக்குள்ளே
அந்த மானா மதுரைக்குள்ள
இவ மாடு மேய்க்கும் சின்ன பிள்ளை,
இவ மாடு மேய்க்கும் சின்ன புள்ள.
அந்த மாந்தோப்பு கம்மாக்குள்ளே.
நீ என்ன ராசவாட்டா? என்னமோ பெரிய பிற்கா ஓட்டு பாடுற முண்டை, என்ன சம்பளம் வாங்குறியா அதுக்கு பாடு.
நான் பாடையில மட்டும் அவனுக்கு கவட்டில் எறும்பு கடிச்சது மாதிரி இருக்கும் போல. அந்த மானா புடிங்க வச்சேன்.
அந்த மானா மதுரைக்குள்ள
இந்த சாந்தி புள்ள மாடு மேய்க்கும் சின்ன புள்ள,
இந்த சாந்தி புள்ள மாடு மேய்க்கும் சின்ன புள்ள.
அந்த மாந்தோப்பு கம்மாக்குள்ளே. என்னடா ஊர்தா?
எப்பத்தேன் திருந்து எந்த பாட்டு பாடுனாலும் ஏன் அழுதுகிட்டே வாடுற? சிரி லிப்பு மூமெண்ட் எங்கும்.
நீங்க சிரிச்சுக்கிட்டே பாடுங்க.
ஏ சின்ன மச்சான் கீழாடு செவத்த மச்சான், ஏ சின்ன மச்சான் ஆனந்து செவத்த மச்சான்.
செவத்த மச்சான் சின்ன மச்சான் செவத்த மச்சான்.
நான் செய்யணும். அப்ப என்னைய எதுக்கு சூம்போடா விட்டு வந்த?
ராதா ஒரு அளவுக்கு நீ என்னடி ஒரு அடிப்படுத்த முண்டா அவனுக்கு கம்பெனி கொடுக்குற
ஏலே ஏய், அடிச்சு மூஞ்சி முறைலாம் பேத்து போடுவேன்.
ஆளை பாரு.
நான் பாட்டு செவன் நின்று இருக்கேன், நான் பாட்டு ஓரமா நிக்கிறேன்.
ஆ ஆ
ஆ பாத்துக்கோ.
என்ன மேடம் கொஞ்சம்
நான் மாமா ஆனந்த் மாமா, நான் உங்களுக்கு மட்டும்தான் மாமா. நான் உங்களை தவிர சத்தியமா எந்த ஆம்பளை ஏறது கூட நான் பார்க்க மாட்டேன்.
அப்போ நான் அந்த இடத்துல புரோக்கர் ஆயிட்டேனா?
வருத்தப்படாதீங்க தலைவா, உங்களுக்கு புரோக்கர் கூலி ஒரு 2000 ரூபா கொடுத்துட்றேன்.
ஏ சின்ன மச்சான்,
ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், செவத்த மச்சான், யாரு யாரு
சின்ன மச்சான், செவத்த மச்சான், செவத்த மச்சான், யாரு யாரு
உன்னைத்தானே ஏசுறாங்க.
போடு, இந்த இந்த
வாடி முண்டை எங்க ஓடுற?
போடா வெண்ண.
ஒட்டி வா,
ஏய் போடா போதும்.
கட்டி பிடிக்கிறேன்னு சொல்லித்தானே.
இன்னைக்கு வேணா, தீபாவளி முடிஞ்சு வாங்க.
ஏன்டா?
தோடு கடை ஓரத்தில் தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க வாங்க.
சொன்னேன். சிங்சா சிங்சா சிங்சா.
அடிமாடி விட்டாக்க வர வேற மடிப்பு மூணாங்க வாங்க போறேன்.
அத மாறி விட்டாக வர வேறச்சாக வழி தெரிஞ்சாக வாரேன்னு சொன்னேன்.